மனிதனாக வாழ வழிகாட்டும் நபிமொழிகள் பகுதி 3. நோயாளிகளை சந்தியுங்கள். நோயாளிகளை சந்தியுங்கள். ஆதமின் மகனே, நான் நோய்வாய்ப்பட்டிருந்த போது நீர் என்னை நலம் விசாரிக்கவில்லையே என மறுமையில் ஒரு அடியானிடம் இறைவன் கேட்பான். இறைவா, உன்னை நான் எவ்விதம் நலம் விசாரிப்பது? நீயோ அகிலங்களை படைத்து பரிபாலிப்பவனாயிற்றே என அந்த அடியான் கூறுவான். என்னுடைய இன்ன அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தான் என்பதை நீர் அறிய மாட்டீரா? நீர் அவனை நலம் விசாரிக்கவில்லையே. நீர் அவனை நலம் விசாரித்திருந்தால் என்னை அவனிடம் கண்டிருப்பாய் என்பதை அறிய மாட்டீரா? ஆதமின் மகனே, நான் உன்னிடம் உணவு கேட்டேன், ஆனால் நீர் எனக்கு உணவளிக்கவில்லையே என இறைவன் கேட்பான். இறைவா, நான் எவ்விதம் உனக்கு உணவளிப்பது? நீயோ அகிலங்களை படைத்து உணவளிப்பவனாயிற்றே என அந்த அடியான் கூறுவான். என்னுடைய இன்ன அடியான் உன்னிடம் உணவு கேட்டான், ஆனால் நீர் அவனுக்கு உணவளிக்கவில்லை. நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் அதற்கான கூலியை என்னிடம் பெற்றிருப்பீர் என்பதை நீர் அறிய மாட்டீரா? ஆதமின் மகனே, நான் உன்னிடம் தண்ணீர் தருமாறு வேண்டினேன், நீர் எனக்கு தண்ணீர் தரவில்லையே என இறைவன் கேட்பான். இறைவா, நான் எவ்விதம் உனக்கு தண்ணீர் புகட்டுவது? நீயோ அகிலங்களை படைத்து உணவளித்து பரிபாலிப்பவனாயிற்றே என அந்த அடியான் கூறுவான். நிச்சயமாக என்னுடைய இன்ன அடியான் உம்மிடம் தண்ணீர் தருமாறு வேண்டினான், ஆனால் நீர் அவனுக்கு தண்ணீர் அளிக்கவில்லையே. நீ அவனுக்கு தண்ணீர் அளித்திருந்தால் அதனை என்னிடம் பெற்றிருப்பாய் என்பதை அறிந்து கொள் என்று இறைவன் கூறுவான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மரம் நடுங்கள், அதுவும் தர்மம். மரம் நடுங்கள், அதுவும் தர்மம். முஸ்லிமாக இறைவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவராக இருப்பவர் ஒரு மரம் நட்டு அல்லது விவசாயம் செய்து அவற்றிலிருந்து பறவைகளோ மனிதர்களோ கால்நடைகளோ சாப்பிட்டால் அதுவும் அவர் செய்த தர்மமாக ஆகிவிடுகிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அடிமைகளை உரிமை விடுங்கள். அடிமைகளை உரிமை விடுங்கள்.
அமைதியை நாடும் முஸ்லிமான இறைவனுக்கு மட்டும் கட்டுப்படும் ஓர் அடிமையை ஒருவர் விடுதலை செய்தால் அவரின் ஒவ்வொரு உறுப்பையும் அந்த அடிமையின் ஒவ்வொரு உறுப்புக்கும் பகரமாக அல்லாஹ் நரகத்திலிருந்து காப்பாற்றி விடுகிறான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அடிமைகளை விடுதலை செய்யுங்கள். அடிமைகளை விடுதலை செய்யுங்கள். ஒருவர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். இறை தூதர் அவர்களே, நான் அழிந்து விட்டேன் என கூறினார். எது உன்னை அழித்தது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ரமலானில் நோன்பு நோற்ற நிலையில் நான் என் மனைவியுடன் பாலுறவு கொண்டு விட்டேன் என அவர் கூறினார். உன்னால் ஓர் அடிமையை விடுதலை செய்ய இயலுமா என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இயலாது என அவர் பதில் கூறினார். அப்படியானால் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க இயலுமா என அவர்கள் கேட்டார்கள். இயலாது என அவர் கூறினார். பின்னர் பரிகாரம் வேண்டியவராக அங்கேயே அமர்ந்திருந்தார். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு தட்டு கொடுக்கப்பட்டது. அதில் பேரீச்சம்பழங்கள் இருந்தன. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அவரிடம் கொடுத்து, இதை தர்மம் செய்வீராக என கூறினார்கள். எங்களை விட ஏழைகளுக்கா இதை தர்மம் செய்ய வேண்டும்? இந்த மதீனாவில் எங்களை விட ஏழைகள் யாரும் இல்லையே என அவர் கூறினார். இதை கேட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். செல், உமது குடும்பத்தாருக்கு இதை கொடுத்துவிடு என கூறினார்கள். பணியாளை அடிக்காதீர். பணியாளை அடிக்காதீர். உங்களில் ஒருவருக்கு தம் பணியாளை அடிக்க நேரிட்டால் அவர் இறைவனின் பெயர் கூறினால் அவரை விட்டும் உங்கள் கையை தடுத்து கொள்ளுங்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.